பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வழங்க வேண்டாம் என பல்லடம் வணிகர் சங்கத்தினர் காவல்துறையில் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் NGR சாலையில் 500 மேற்பட்ட வணிக வளாகங்கள் மற்றும் தினசரி மார்க்கெட் கடைகள், சாலையோர வியாபார கடைகள் செயல்பட்டு வருகின்றன. பேருந்து நிலையம் அருகே இந்த NGR சாலை உள்ளதால் நாளொன்றுக்கு பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இதே NGR சாலையில் அடிக்கடி கட்சி பொதுக்கூட்டங்கள் நடைபெறுவதால் கூட்ட நெரிசலில் பொதுமக்கள் இங்கு வந்து பொருட்களை வாங்க மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். மேலும் பொதுக்கூட்டம் நடைபெறும் சமயத்தில் ஒலிபெருக்கி அதிக சத்தத்தில் வைத்து பாடல்கள் ஒலிக்கப்படுவதால் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். மேலும் திங்கட்கிழமை வாரச்சந்தை நடைபெறும் நாட்களில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறுவதால் பொதுமக்கள் வியாபாரிகளிடம் பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. நாள் ஒன்றுக்கு 2000 முதல் 3000 வரை வாடகை செலுத்தும் வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியாமல் போவதால் வாழ்வாதாரம் பாதிக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே பல்லடத்தில் வணிகர் சங்கத்தினர் பல்லடம் காவல் நிலையத்தில் துணை காவல் கண்காணிப்பாளரிடம் NGR சாலை பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வழங்கக்கூடாது என கோரிக்கை மனு அளித்தனர். இதனையடுத்து இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல் துணை கண்காணிப்பாளர் உறுதியளித்தார்.